kovai அரசு மருத்துவமனையில் kovai மட்டுமல்லாமல் நீலகிரி, tiruppur, Erode, Salem உள்ளிட்ட மாவட்டங்களிலுமிருந்து ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இங்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உள் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் நாள்தோறும் சிகிச்சை பெற வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மருத்துவமனைக்கு பாதுகாவலர்கள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் என கிறிஸ்டல் என்ற தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அந்த தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளை அழைத்து செல்வதற்காக சக்கர நாற்காலிகள் மற்றும் ஸ்ட்ரக்சர்கள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெண் நோயாளி ஒருவரை அவரது மகன் அழைத்து வந்தபோது அவரை கொண்டு செல்ல ஸ்ட்ரக்சர் இல்லை என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அவரது தாயை கையில் தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்குள் உள்ள படுக்கைக்கு கொண்டு சென்றார். அப்பொழுது அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் அங்கிருந்த ஸ்ட்ரக்சரில் மருத்துவ கழிவுகளை ஏற்றி சென்ற செல்போன் காட்சிகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று kovai அரசு மருத்துவமனையில் பின்புறம் உள்ள பிரேத பரிசோதனை கூடத்திற்கு செல்லும் வழியில் அங்கு தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த ஒப்பந்த தனியார் நிறுவன ஊழியர்கள் அங்கு நோயாளிகளை கொண்டு செல்லும் ஸ்ட்ரக்சரில் கட்டிட கழிவுகளை எடுத்து செல்லும் செல்போன் காட்சி தற்பொழுது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடக்க முடியாமல் மற்றும் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க கூட முடியாத நோயாளிகளை அழைத்து செல்வதற்கு கொடுக்கப்பட்ட சக்கர நாற்காலி மற்றும் ஸ்ட்ரக்சர்களை இதுபோன்று பயன்படுத்தி வருவது அனைத்து தரப்பு மக்களையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.